அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது குப்பைமேனி செடி மற்றும் இலையினுடைய தன்மைகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். குப்பைமேனி என்பது ஒரு வசிய மூலிகை. இது ஒரு ராஜ வசிய மூலிகை. இது மட்டும் இல்லாமல் இந்த குப்பைமேனிக்கு பூனை வணங்கி அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த குப்பைமேனி செடி எப்பொழுதும் குப்பைகளுக்கு மத்தியில் தான் இருக்கும், குப்பைகளில் தான் வளரும். இந்த செடியை பூனை பக்கத்தில் போச்சுன்னா பூனை போய் செடியாண்ட போய் வணங்குற மாதிரி போய் படுத்துக்கும். அதனால் இதற்கு பூனை வணங்கி அப்படின்னு கூட ஒரு பேர் இருக்குது. குப்பைமேனி அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, குப்பையாக இருக்கக்கூடிய நம்முடைய மேனியை தங்கமாக மாற்றக்கூடிய அமைப்பு இந்த குப்பைமேனி இலைக்கு இயற்கையாகவே இருக்கிறது. இது ஒரு ராஜவசிய மூலிகை கூட. இதனுடைய வேரானது வசியத்திற்கு பயன்படுகிறது. இது அஷ்டகர்ம மூலிகையில் இந்த குப்பைமேனியும் ஒரு மூலிகை. அவ்வளவு அற்புதமான ராஜவசியம் கொண்டது. இது அமாவாசைகளில் நாம் இதுக்கான காப்பு கட்டி இதற்குரிய பிராண பிரதிஷ்டை என்று சொல்லக்கூடிய உயிர் கொடுக்கக்கூடிய தன்மை இவைகளெல்லாம் முறையாக செய்யணும். இந்த செடியை பறிக்கிறதுக்கு முன்னையே நாம் செடிகளுக்கு போயிட்டு தண்ணி ஊற்றி காப்பு கட்டிடணும். மஞ்சள் கட்டியை நூலில் கட்டி குங்குமம் தெளித்து மஞ்சள் தண்ணீர் செடிகளுக்கு மேலே தெளித்து செடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நாம் காப்பு கட்டி ஒரு நல்ல விஷயத்துக்காக உங்களை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சங்கல்பம் செஞ்சுக்கணும். சங்கல்பம் மிக முக்கியம். ஏன்னா என்னத்துக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்றது தான். என்ன காரணம்னா, இந்த எல்லா செடியிலுமே உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட செடியை தவிர, துளசி, வில்வம் இப்படிப்பட்ட செடிகளை தவிர மீதி எல்லா செடிக்குமே சாபம் இருக்குது. சித்தர்கள் ஏதாவது தவறானவங்க கைக்கு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக சாபங்கள் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. அதனால் சாப நிவர்த்தி என்பது இதற்கு முக்கியம். சாப நிவர்த்திக்கு அடுத்தது உயிர் கொடுக்கக்கூடிய தன்மை இன்னும் முக்கியம். சாப நிவர்த்தி அப்படின்றது நாம் இந்த செடிக்கு இருக்கக்கூடிய சாபங்கள்லாம் நசிமசி அப்படின்னு சொல்லிட்டு சிவன் பெயரால் இந்த செடியை நாம் பயன்படுத்தணும். நான் நல்ல விஷயத்துக்கு தான், மருந்துக்காக தான் பயன்படுத்துகிறோம், அல்லது மாந்திரீகத்துக்கு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் சங்கல்பம் செஞ்சுட்டு, சங்கல்பம்ன்றது பிரார்த்தனை, அதாவது மனசால் நினைக்கக்கூடிய ஒரு நிலை. முடிச்சுட்டு உயிருக்கு கொடுக்கக்கூடியது மந்திரங்கள் இருக்குது. உயிருக்கு கொடுக்கக்கூடியது ஓம் மூலி ஜீவமூலி உன்னுயிர் உன்னுடம்பில் தங்க சிவா. இது ரொம்ப ஈஸியான மந்திரம், இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம். ஓம் மூலி ஜீவமூலி வசிய மூலி உன்னுயிர் உன்னுடம்பில் தங்க சிவா அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை இந்த மந்திரத்தை சொல்லி இந்த செடியை பிடுங்கிட்டு வந்து நிழலில் உயிர் உலர்த்தி இதை வந்து மருந்துக்காகவும் பயன்படுத்தலாம். மிக அருமையாக வேலை செய்யும். இந்த செடி வசியத்துக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு அமாவாசை நாளில் வந்து இந்த செடியை நம்ம காப்பு கட்டி பிராண பிரதிஷ்டை செஞ்சு பிடுங்கிட்டு வந்து வசிய மந்திர யந்திர தந்திர சாஸ்திரம் அப்படின்னு இருக்குது. விநாயக யந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அஷ்டகர்மத்துக்கான விநாயக வசியம் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரங்களை வந்து ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் இந்த நாம் இந்த பூஜையை செஞ்சு நம்ம தாயத்தில் அடைச்சி இந்த தாயத்தை வந்து நாம் கட்டிக்கிட்டு இருக்கும்போது நம்மளுடைய உடல் நலம், மனம் நலம், அப்புறம் ஜனவசியம், அப்புறம் தெய்வங்கள் வசியம், இந்த மாதிரி நிறைய வசியங்கள் நிறைய ஆகும். யார் பார்த்தாலும் நம்மளை பிடிச்ச மாதிரி தெரியும். நம்ம சாதுவாக இருக்கிற மாதிரி அவர்களுக்கு கண்ணுக்கு தெரியும். நம்மளை வந்து ரொம்ப விரும்புகிற மாதிரி அவர்கள் நினைப்பாங்க. அவ்வளோ அற்புதமான இந்த மூலிகை குப்பைமேனி. இது மருந்தாக எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னால், இந்த குப்பைமேனி இலையை அறுத்துட்டு வந்து உப்பு, மஞ்சள் இவைகள் இரண்டையும் இந்த குப்பைமேனிகளுடன் சேர்த்து அம்மியில் வந்து மைய அரைக்கணும். மைய அரைச்சி எடுத்து எங்கே சொறி, சிரங்கு, படை, தேமல் இப்படி என்ன பிரச்சனை இருந்தாலும், தோல் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, மிக வேகமாக குணப்படுத்தக்கூடிய தன்மை இதற்கு அதிகமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உள்ளுக்கு கூட இதை பயன்படுத்த முடியும். இதை ஒரு 48 நாட்கள் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு 5 இலைகளை நாம் தொடர்ந்து பயன்படுத்தி வரும் பொழுது நம்முடைய உடம்பானது காயக்கற்ப நிலைக்கு போகும். காயக்கற்பம் என்றது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உடம்பு வந்து 100 ஆண்டுகள் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைக்கு காயக்கற்பம் மூலிகைன்னு பேர். இந்த காயக்கற்ப மூலிகைகள் ஒரு 4-5 காயக்கற்ப மூலிகைகளை நாம் எடுத்தாவே நம்முடைய உடம்பானது எந்த ஒரு நோய் இல்லாமல் திண்ணமாக இருக்கும். நோய்கள் வந்தாலும் உடனே வெளியே போயிடும். அவ்வளோ அற்புதமான மூலிகை. இந்த சொறி, சிரங்கு, படை, தேமல் இந்த மாதிரி விஷயங்களுக்கும் தோலில் வந்து மினுமினுப்பு வர்றதுக்கும் இந்த குப்பைமேனி இலையை அரைச்சி மஞ்சள் உப்பு சேர்த்து அரைச்சி ஒரு அரை மணி நேரம் நம்மளுடைய உடம்புல தடவிட்டு அப்புறம் குளிச்சிட்டோம்னா பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும். சோப்பு போடக்கூடாது. என்றைக்கு இந்த மூலிகை பயன்படுத்துகிறோமோ அன்றைக்கி சோப்பு போடக்கூடாது. அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. ஒரு வாரத்துக்குள்ளேயே இது சரியாகும். எவ்வளோ பெரிய பிரச்சனையான உடல் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரியாகும். இது ஒரு வசிய மூலிகை, காயக்கற்ப மூலிகை, இன்னும் மாந்திரீக மூலிகை. மாந்திரீகத்துக்கு இதனுடைய வேர்கள் வந்து நிறைய பயன்படுது. எந்திரங்கள் செய்கிறதுக்கு பயன்படுது. அப்புறம் விநாயகர் வசிய எந்திரம் தயாரிக்கிறதுக்கு பயன்படுது. இப்படி குப்பைமேனி யார்கிட்ட கேட்டிங்கன்னா, வைத்தியராக இருக்கட்டும், மந்திரவாதிகளாகட்டும், குப்பைமேனி எதுக்கு பயன்படுத்தி நீங்கள் கேட்டிங்கன்னாவே சொல்லுவாங்க, குப்பைமேனி ஒரு அதிசயமான மூலிகை. எப்பயுமே உலகத்தில் இயற்கை பிரபஞ்ச விதியினுடைய படி எளிமையான பொருள்கள் பெரிய பெரிய வேலைகள்லாம் செய்யும். அது பஞ்சபூதத்தையே எடுத்துக்கலாம். பஞ்சபூதம் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தில் மிக எளிமையானதும் சீக்கிரமாக கிடைக்கக்கூடியது காற்று தான். அந்த காற்று ஒரு நிமிஷம் இல்லைன்னா உயிர் சிவமாக இருக்கக்கூடிய உடம்பு சவமாக மாறிடும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தினுடைய விதியே எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய விதி. அதனுடைய அடிப்படையில் இந்த குப்பைமேனி என்ற மூலிகை மிகவும் அற்புதமான ராஜவசிய ஒரு அஷ்டகர்ம விநாயகர் வசிய மூலிகை. இந்த மூலிகைக்கு இன்னும் நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், குப்பைமேனியினுடைய அழகும் அம்சமும் இதனுடைய தன்மையும் மிக அபரீதமான நன்மைகளை தரக்கூடிய இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த குப்பைமேனி இலைகளை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது வேறல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று இப்பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.